அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி என்பதற்கு குரோதி வருடத்தின் இரண்டாவது மாதமான வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி வைகாசி மாத கோச்சார கிரக நிலைகளை காணலாம். புதன், சுக்கிரன், செவ்வாய் 3 கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாளர்கள். மாத கிரகமான சூரியன் வைகாசி 1 முதல் 32 வரை ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசியில் குரு, கன்னிராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு. சந்திரபகவான் பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்ப ராசி என்பதற்கு வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். எல்லோருக்குமே நல்ல காரியங்கள் அப்படிங்கிறது ஒரு மாதமோ 6 மாதமோ 6 வருடமோ 10 வருடமோ முயற்சி செய்து கஷ்டப்பட்டு உழைத்து எதிர்பார்த்து தயங்கி தயங்கி நல்லது நடக்கிறது. கெட்ட விஷயம் அப்படி கிடையாது. எதிர்பார்க்காமலே யாரும் யோசிக்க முடியாதபடி சீக்கிரம் வேலையை முடிக்கிறது. நாட்டு மக்கள் மனநிலையும் பஞ்சபூதங்கள் படுத்துகிற பாடம் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கிறது. குரோதி வருஷத்து ராஜாவை குரோதி வருஷத்து மந்திரி இந்த மாதம் பார்வை செய்ய போகிறார். ஊழல், திருட்டு, கெட்ட சம்பவங்கள் கொஞ்சம் அதிகமாகவே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவரவர் சேமித்த பணங்களை அவரவர் பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது நகையோ வண்டியோ வாகனமோ வீடோ இந்த மாதிரி அவரவர் சேமிப்புகளை பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டும். கும்ப ராசி அன்பர்களுக்கு வைகாசி மாதம் 1 முதல் 32 வரை களத்திரக்காரகன் சூரிய பகவான் குருவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். இது திருமண வயதில் உள்ளவர்கள் அல்லது பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் உடனே செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உடனே நிச்சயம் பண்ணுவீங்க. வைகாசி பிற்பாதியில் கூட திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. களத்திரக்காரகன் குருவுடன் கூட்டணி சேரும்போது கும்பராசி என்பதற்கு இந்த மாதம் சுபகாரியங்கள் நடக்கும். குருவும் சூரியனும் 10ஆம் வீட்டை பரிசுகிறார்கள். தொழில் வேலை சங்கடங்கள் குறையும். தொழில் மூலம் வேலையின் மூலம் ஏற்பட்ட சங்கடங்கள் குறையும். அதிக அலைச்சல் இல்லை, அதிக கோபதாபங்கள் இல்லை, அதிக சுமை இல்லை. குருவும் சூரியனும் 10ஆம் வீட்டை பரிசும் போது ஒரு சிலருக்கு அரசுகள் சார்ந்த நன்மைகள் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி என்பதற்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன். ஒரு சிலருக்கு நீங்கள் நினைச்ச மாதிரி நல்ல இடமாற்றமும் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம்.
கும்பராசிக்கு ஜென்ம ராசியிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இது வந்து ஜென்ம சனி. ஜென்ம சனி என்றாலே ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்யணும். எந்த காரியத்தையும் எடுத்த உடனே தொட்ட உடனே வெற்றியை கொடுக்க மாட்டார். ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து பொறுமையாக நிதானமாக நாம் வந்து செய்து முடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதம் வந்து கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் வேலை சார்ந்த சங்கடங்கள் குறையும். ஜென்ம ராசியில் சனி பகவான் வரும்போது பெரும்பாலும் வண்டி வாகன தொழில் செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். மற்றபடி ஜென்ம சனி என்பது கும்பராசி என்பர்கள் நீங்கள் வந்து பிடிவாதத்தை தளர்த்தி கொள்ளும்போது, குடும்ப நபர்களுடைய பேச்சை கேட்கும்போது கும்பராசி என்பதற்கு ஜென்ம சனியின் பாதிப்புகள் கொஞ்சம் குறையும். ஏன்னா குடும்ப நபர்களுக்கு நல்ல திசாபுத்திகள் நடக்கும்போது, குடும்ப நபர்களுக்கு ஏழரை நாட்டு சனி இல்லாத போது, நீங்கள் வந்து குடும்ப நபர்களுடைய பேச்சை கேட்டு செயல்படும் போது உங்களுக்கு வந்து டென்ஷன், படபடப்பு, உடல் ஆரோக்கியம் மிக நன்றாக இருக்கும். இந்த டென்ஷன் படபடப்புலாம் குறையதற்கு வாய்ப்பு உண்டு. கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே வைகாசி 1 முதல் 5 வரை ராகு செவ்வாய் ஒரே நட்சத்திர பாகையில் கூட்டணி சேர்கிறார்கள். ராகுவும் செவ்வாயும் ஒரே நட்சத்திர பாகையில் கூட்டணி சேர்ந்தால் வீட்டை விட்டு சில பேர் வந்து வெளியிடம் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சிலர் வந்து வாய் வார்த்தையின் மூலம் எகடாவடமாக பேசிட்டு மற்றவர்களிடம், குடும்ப நபர்களிடம் அல்லது வீட்டை சுற்றி இருப்பவர்களிடம் ஏதோ சண்டை சச்சரவுகள் வாய் வார்த்தைகள் மூலம், ஏதோ கோவதாங்கள் மூலம் சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் பக்குவமாக பார்த்து பேசுவது கும்பராசி என்பதற்கு நல்லது. இரண்டாவது வீட்டிலே ராகு செவ்வாய் கூட்டணி சேரும்போது ஒரு சிலருக்கு பல்வலி, கை கால் எலும்பு மூட்டு வலி இந்த மாதிரி தொந்தரவுகள் வரலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். ஏன்னா அஷ்டமத்திலே இருக்கக்கூடிய கேதுவை செவ்வாய் ராகு பாரி செய்யும்போது வண்டி வாகனங்களில் போகும்போது பொறுமை தேவை. இரண்டாவது வீட்டிலே ராகு பகவான் புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது பெரும் பணத்தை கொண்டு மற்றவர்களிடம் கொடுத்து ஏமாந்து போயிடாதீங்க. கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும். ஒரு சிலர் வந்து திருமணம் ஆனவர்கள் தனி குடித்தனம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையம் கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. கும்பராசிக்கு சுகஸ்தானாதிபதி வைகாசி மாதம் 6ஆம் தேதி வரை மூன்றாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். மேச ராசியில் சுக்கிரன் புதன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது முயற்சி செய்யலாம். தம்பி தங்கைகளுடைய உடன்பிறப்பு ஆதரவு உண்டு. வைகாசி மாதம் 6ஆம் தேதி நான்காவது வீட்டிற்கு சுகஸ்தானத்திற்கு சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் வந்து கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் வந்து மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். குரு சுக்கிரன் முடமாக இந்த மாதம் இருக்கும்போது நான்காவது வீட்டிலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது வைகாசி மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சிலர் தடைப்பட்ட வீட்டு வேலையை தொடங்கலாம். புதிய வண்டி வாகனங்கள், புதிய ஆடை ஆபரணங்கள், நகை இந்த மாதிரி உங்களுக்கு வந்து செல்வம் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நான்காவது வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் வரும்போது தாயார் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள், பூர்வீக சொத்துக்களில் தகராறு, வில்லங்கம், பிரச்சனை, சட்ட சிக்கல், கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் இருக்கக்கூடியவர்கள் அதில் வந்து இந்த வைகாசி மாதம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நான்காவது வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது வைகாசி மாதம் 30ஆம் தேதி வரை கும்ப ராசி அன்பர்களுக்கு படித்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டு. +2 முடிச்சுட்டு அடுத்தது என்ன படிக்கலாம் அப்படின்னு யோசித்து கொண்டிருப்பவர்கள் அதற்குண்டான நல்ல வாய்ப்புகளை கொடுக்கிறது. உங்களுடைய மனம் எண்ணம் புத்துணர்ச்சி அடையும். வைகாசி மாதம் 18ஆம் தேதி வரை மேச ராசியில் புதன் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே மூன்றாவது வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது பயம், தனிமை, எல்லோரிடமும் பேசாமல் ஒரு மூலையில் தனிமையில் உட்காந்துருக்கக்கூடிய நிலையும் இந்த புதனால் ஏற்படுகிறது. கெட்ட சம்பவங்கள், கெட்ட கனவுகள் இந்த மாதிரி தொந்தரவுபடுத்தக்கூடிய நிலையும் கும்பராசி என்பதற்கு ஏற்படும். வைகாசி மாதம் 18ஆம் தேதி வரை புத்திக்கு அதிபதியான வித்தைக்கு அதிபதியான புதன் வந்து மூன்றாவது வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். யார்கிட்டையும் பேசாமல் மூஞ்ச உருன்னு தூக்கி வச்சுட்டு ஒரு மூலையில் உட்காந்துட்டு இருக்க கூடாது. கும்பராசி என்பர்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்துங்க. வைகாசி மாதம் 18ஆம் தேதி நான்காவது வீட்டிற்கு சுகஸ்தானத்திற்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி புதன் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் நான்காவது வீட்டிற்கு புதன் வரும்போது தன லாபம், சுப நிகழ்வுகள் நடக்கும். குடும்பத்தில் வந்து கல்யாண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு கல்யாணம் நடக்கும். அல்லது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். வேலை தொழில் மூலம் நல்ல வருமானங்களை பெறலாம். கும்பராசி என்பதற்கு ஒரு நல்ல மாற்றங்களை வைகாசி 18க்கு பிறகு புதனால் ஏற்படுகிறது. வைகாசி மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு 4 கிரக கூட்டணி சுகஸ்தானத்திலே கூட்டணி சேரும்போது கும்பராசி என்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி நோய் நொடி தொந்தரவுகள், கவலைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வைகாசி மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வந்து நோய் நொடி தொந்தரவுகள், உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வைகாசி மாதம் 19ஆம் தேதி மேச ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார்.
குரோதி வருட ராஜா மேச ராசியில் ஆட்சி பலம் வரும்போது குரோதி வருட மந்திரி செவ்வாய் பகவானை பார்வை செய்கிறார். சனிச்செவ்வாய் பார்வை என்றாலே உலக மக்கள் எல்லோருக்குமே பயம், பதற்றம், ஒரு தொந்தரவுகளை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். கும்பராசிக்கு தொழிற்ஸ்தானத்திற்கு மூன்றாவது வீட்டிற்கு அதிபதியானவர் மூன்றாவது வீட்டிலே ஆட்சி பலம் பெறும்போது தொழில் சார்ந்த வேலை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். தொழில் செய்யலாம், வேலை செய்யலாம், இப்போ நல்லா வருமானங்கள் சம்பாதிக்கணும், சுயமாக ஒரு கடை ஆரம்பிக்கணும், சுயமாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு உங்களுக்கு எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்கள் ஜாதகத்தில் சந்திர திசை நடந்துச்சுன்னா நீங்கள் சுய தொழில் செய்யாதீங்க. அதே மாதிரி புதன் புத்தி நடந்துச்சுன்னா சுய தொழில் செய்யாதீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்துச்சுன்னா சுய தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜென்ம ராசியிலே சனி பகவான் வந்திருக்கும் போது பழைய இரும்பு கடை, இரும்பு சார்ந்த தொழில் கும்பராசி என்பதற்கு ஒரு நல்ல பெட்டராக இருக்கும். ஏன்னா ஜென்ம சனி நடக்கும்போது சனிக்கு உகந்த தொழில் செய்யும்போது நமக்கு நல்ல வருமானங்களை கொடுக்கும். அதே மாதிரி உழைப்பு சார்ந்த வேலை, உழைப்பு சார்ந்த தொழில் செய்யும்போது நாம் கடினமாக உழைக்கும்போது அதற்குண்டான வருவாயை பெற்று விடலாம். ஜாலியாக ஏசியில் உட்காந்துக்கிட்டு ஜம்முன்னு ஒரு வேலை தொடங்கினா அது நம்ம போட்ட முதலீடு முற்றிலும் விரயமாகிவிடும். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி குரு வைகாசி மாதம் 20 வரை மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசி என்பதற்கு குடும்பஸ்தானாதிபதி மறைந்து அஸ்தங்க நிலையில் இருக்கும்போது இந்த மாதம் குடும்ப சுப நிகழ்ச்சிகள் உண்டு. வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக பேசி காரியங்களை சாதித்து கொள்ளுங்கள். கும்பராசிக்கு ஆறாவது வீட்டிலே சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். சந்திரன் ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது சந்தோஷம், மகிழ்ச்சி குடும்பத்தில் இந்த மாதம் குதூகலப்படுத்தும். சந்திர பகவான் நிலை இந்த மாதம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கிறது. கும்பராசிக்கு எட்டாவது வீட்டிலே அஷ்டமத்திலே கேது பகவான் வந்திருக்கிறார். ஒரு சிலருக்கு பல்வலி, எலும்பு வலி, மூட்டு வலி, வயிறு சார்ந்த பிரச்சனை இந்த மாதிரி கொடுப்பதற்கான வாய்ப்புண்டு. கும்பராசி என்பர்கள் உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வது நல்லது. வைகாசி மாதம் 9 நவகிரகங்கள் மூலம் கும்பராசி என்பதற்கு 4 நவகிரகங்கள் தொழிற்ஸ்தானத்தை பார்வை செய்யும்போது தொழில் வேலைகள் மூலம் சங்கடங்கள் குறைகிறது. இந்த மாதம் கும்பராசி என்பர்கள் வருமானத்திற்குண்டான வழிவகை உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.